Hi friends, நான் தான் உங்கள் SRK Madan.
hi.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, கில்லி ரீ ரிலீஸ். இதில் என்னடா இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதை தான் நானும் கேட்குறேன். இதில் என்ன இருக்குது தெரியாது.
படம் இருக்கு, விஜய் இருக்காரு,
படம் இருக்குது. தேட்டரில் முன்ன டிக்கெட் 100 ரூபா கொடுக்கான்னு சொல்லிட்டு 200 ரூவாய்க்கு போய் 800 ரூவாய்க்கு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு 1000 ரூபா பில்லு போட்டு என் பக்கத்துல வந்து உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அதை பற்றி தான் நீங்கள் பேசலாம்னு இருக்கோம். அண்ட் என்ன அப்படின்னா, இந்த அதாவது ஒரு புது படம் இறங்குதுன்னா அந்த புது படத்துக்கு நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணுவோமோ, இது அதை விட 100 மடங்கு ஜாஸ்தியாக இருக்குது. அது ஏன் அந்த ஹைப் அப்படின்னு தெரியல. ஆனால் நான் வந்து தேட்டருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் யோசிச்சுட்டு இருந்தேன், என்ன அப்படி இவ்வளோ ஹைப்பு, ஒரே நாளில் 12 crore அடிச்சுட்டுங்கிறாங்க, ரீரிலீஸ் படத்துல இதான் ஜாஸ்தி வாங்குதாங்க, சரி என்னதான் பண்ணியிருக்காங்க, ஆல்ரெடி பார்த்த படம் தானே, இது என்னடா அப்படி கதையும் அப்படி என்ன பெருசா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோன்னு தான் தெரிஞ்சிச்சு. நாங்கள் போன தேட்டரில் 2 ஸ்க்ரீன்லேயுமே கில்லி கில்லி தான், கில்லி தான் ஹவுஸ்ஃபுல்.
ஹவுஸ்ஃபுல்.
அதான் இருக்கிறதுல ஹைலைட்டான விஷயம்.
அதுவும் ரீ ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் கழிச்சு.
புது படம் வந்தாலே இங்கே ஹவுஸ்ஃபுல்லாகிறது கஷ்டமாக தான் இருக்குது. தலைவர்கள் என்னன்னா, கில்லி ரீலீஸ்க்கு அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. சரி படத்துக்கு நாங்கள் போயிட்டோம். உள்ளே போனோன்னு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, படம் வந்து என்னன்னா டேரக்டர் கஷ்டப்பட்டு ஒரு டைலாக்ஸ் தான் எழுதி படத்தை அவர் வந்து ஒரு மேக்லாம் பண்ணி டப்பிங்லாம் கொடுத்து அங்கே ஓடிட்டு இருக்கு. பட் என் பக்கத்தில் உட்காந்து இவங்க பக்கத்தில் ஒரு பொண்ணு, அங்கே ஒரு பையன், அங்கே 4 கேங் வந்து என்ன அப்படின்னா, அங்க பேசுற டைலாக் அப்படியே இங்க இவங்க பேசுவாங்க.
நான் மட்டும்
இதை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் படம் பார்க்க வந்தேன்னா, இல்லை இவங்க டப்பிங் தேட்டரு, அதாவது தேட்டரு டப்பிங் கொடுக்குற அளவுக்கு இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க.
தேட்டரே அப்படிதான் இருந்துச்சு,
சரி நானும் பாட்டே இருந்தேன். அப்புறம் அந்த பாட்டெல்லாம் வைப்பு பார்த்தீங்க அப்படின்னா சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த லைட் செட்டிங்கு அதெல்லாம் எப்போ, அதுவும் இந்த ஒரு பாட்டு என்ன பாட்டு, ஷலல்லா ஷலல்லாவா என்ன பாட்டு,
நல்லா இருந்துச்சு. ரெட்டை வாழ் வெண்ணிலா.
அந்த ஒரு பாட்டை இவங்க எப்போ எந்திரிச்சு ஆடாத ஒன்று தான் குறை. அந்த தேட்டரில் யாருமே எந்திரிக்காதனால மேடம் எந்திரிக்கல. சீட்டை போட்டு அதை உடைக்காத ஒன்று தான் குறை. அவங்க மட்டும் அந்த சீட் நம்பர் கண்டுபிடிச்சி இவங்க தான் பில்,
இவர் அர்ஜுனன் வில்லுக்கு சீட்டை உடைச்சிருப்பாரு. சொல்லுங்க.
அதாவது வீடியோ எடுக்கிறதுக்காக அப்படி சரிஞ்சு எடுத்தது வந்து இவங்க சீட்டை உடைச்சிருக்காங்கப்பா. வீடியோ வந்து கொஞ்சம் நல்லா, அது என்ன ஆங்கிள் சொல்லுவாங்க, wide angle, Wide angle எடுக்கிறதுக்காக சரிங்க சவுண்டு கேட்குதுன்னு உடச்சிடாதீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது?
Wide angle.
ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ரீலீஸ் போய் பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு படம் வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கே தெரியும், நல்லா தான் இருக்கும். என்ன அப்படின்னா சலிக்கல
ஏன்னா இதெல்லாம் நம்ம தியேட்டர்ல பார்க்க முடியுமா அப்படின்னு நினைச்சு பார்த்த ஒரு
கண்டிப்பாக. ஆனால் நான் நினச்சி பார்த்தேன். ஏன் சொல்லுங்க, ஏன்னா இப்போது நம்ம ஊரில் பழைய தேட்டர் இருக்கும். அதாவது பழைய தேட்டர்னா அங்கே பழைய படம் மட்டும் தான் ஓட்டுவாங்க. அப்படின்னு இருக்கும்போது ரீலீஸ் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியுமான்னு கேட்டிங்கன்னா கொஸ்டின் மார்க் தான். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் போடுவாங்க. ஏன்னா விஜய் பர்த்டே வந்தாலோ இல்லை சம்திங் ஏதாவது ஒரு விஷயம் வந்தாலோ அந்த படம் அவங்களோட பழைய படத்தை ஏதோ ஒன்று போடுவாங்க. அப்படி ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு ஹைப் இருக்குன்றது எதிர்பார்க்கல. நான் முத முதல்ல எதிர்பார்த்த ஒரு ரொம்ப ஹைப்பாக இருந்த படம் தான் ஆயிரத்தில் ஒருவன்.
1001.
ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்ப என்னடா இப்படி தேட்டர் ஹவுஸ்ஃபுல் இப்படி கத்துறான் அப்படின்னு. ஆனால் கில்லி படத்தை டைலாக் அப்படியே மனசுல மனப்பாடமாக வச்சு
அதுக்கு முன்னாடி 3 வந்துச்சு. 3 வந்துச்சு.
3 வந்துச்சு. ஆனால் அந்தளவுக்கு நான் பார்க்கலாம்.
3
தேட்டரில் கூட்டம் அந்தளவுக்கு அதிகம் தான். கில்லி வந்து போன ஒரே காரணம் என்ன அப்படின்னா, அத்தனை பேரும் கில்லி ரீல்ஸ் சொல்லிட்டு அத்தனை ரீல்ஸ் போட்டிருக்காங்க, அத்தனை வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அப்படி என்ன தேட்டரில் இவங்க பண்ணுறாங்க? நிறைய பேர் தேட்டர்லேயே டான்ஸ் ஆடி, சில தேட்டர்லலாம் படம் முடிஞ்சக்கப்புறமா அந்த பாட்டை திருப்பி போட்டிருக்காங்க.
பாட்டு திருப்பி போடுவாங்க.
அதாவது மைக்கில் அனௌன்ஸ் பண்ணி
அப்புறம் பாட்டு ஓடும்போது சவுண்டை கட் பண்ணுவாங்க.
நிறைய இது பண்றாங்க. ஸோ உண்மையிலேயே
சரி சரி சரி.
வேற லெவலில் வைப்பாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் அந்த வைப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணி போடுறோம். ஸோ கண்டிப்பாக மறக்காம நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட போய் ஒரு வாட்டி பாருங்கள். தேட்டர் வைபுக்கே நீங்கள் போய் பார்க்கலாம். அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். 230 hours, 2 hours 30 minutes வந்து நினைக்கிறேன். ஸோ 2 hours 30 minutes வந்து உங்களுக்கு வந்து எங்கேயோ ஒரு லோகத்துக்கு போயிருவீங்க, அவ்வளோதான். அந்த படத்துக்குள்ளே போய் இறங்கி உட்காந்து அந்த அளவுக்கு இருக்கும். அதுவும் அந்த அது என்னது கபடி, அந்த ஆர்ம்ஸ் தூம்ஸ் அந்த இதெல்லாம் வந்து வைப்பு உண்மையிலே வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக மறக்காம நீங்கள் ஃபேமிலியாக பாருங்கள். நீங்கள் ஃபேமிலியாக பார்க்கன்றதுக்காக தான் இந்த சின்ன வீடியோ நாங்கள் மேக் பண்ணி போடுறோம். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது SRK Madan.
Priyanka sir.
Bye.